நான் உங்களுக்கு முன்னே செல்லும் தலைவனாக அல்ல, உங்களை முன்னால் தள்ளி பின்னால் வரக்கூடிய கோழையாகவும் நான் இருக்க மாட்டேன். உங்களின் தோளோடு தோள் நின்று உங்களின் உற்ற நண்பனாக என்றும் உங்களின் ஒருவனாக வருவேன்.
உங்களில் ஒருவன் சொல்லிக்கிறதுல எனக்கு பெருமையா இருக்கு. எந்த துன்பம் வந்தாலும், ஆட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் திமுக காப்பாத்தும் என்ற நம்பிக்கைய மக்களுக்கு கொடுத்திருக்கீங்க. இப்படி தனித்தனியா நீங்க செஞ்சிட்டு வர உதவிகளை ஒட்டுமொத்தமா ஒருங்கிணைக்கிற முயற்சி தான் ஒன்றிணைவோம் வா.